பிறந்த அத்தனை ஆன்மாக்களுக்கும் கர்ம மேன்மையை நிர்ணயிக்கக்கூடிய வீடும் அதுதான். எதுனா அதுதான் மகரம். எந்த துறையில் இருந்தாலும் அவர்களுக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தொழிலும் உத்தியோகம்தான். அவங்க அந்த துறை சார்ந்த நிலையில ஒரு நிபுணத்துவத்தில் இருப்பாங்க. இப்ப பெருமாளுடைய அம்சத்துல எல்லா இடத்துக்கும் போகலாம். ஆனா இவர்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த சுக்கிரனை வந்து 5 10க்குள்ள யோகாதிபதியா அந்த பஞ்சமாதிபதி சுக்கிரன் தான் இங்க வர்றாரு. மகர லக்கணத்துல பிறந்தவங்க, நான் காலையில 8 மணிக்கு சாப்பிட்டுருவேன், நைட்டு 10 மணிக்கு தூங்கிடுவேன், வாழ்க்கையில சொன்னதா சரித்திரமே கிடையாது. இயற்கையாக வெள்ளிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போறது மிகப்பெரிய சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப கால சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிடணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப 12 லக்கணம் தான் இருக்கு. 12 ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த 12 ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து 12 தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர்களும் இந்த 12க்குள்ளதான் பிறக்குது. மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய கோணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களான நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப இந்த ராசி மண்டலத்துல பிரதானமான ஒரு நிலை இருக்கு. அது என்னன்னா கர்ம மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. பிறந்த அத்தனை ஆன்மாக்களுக்கும் கர்ம மேன்மையை நிர்ணயிக்கக்கூடிய வீடும் அதுதான். எதுனா அதுதான் மகரம்.
இந்த மகரம் அப்படின்றது காலபுருஷனுடைய 10ஆம் இடம். நீங்க மகர லக்கணம் மகர ராசியில ஒரு ஜீவன் பிறக்குது அப்படின்னா ஒண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு வருஷத்துக்கு பின்னாடி எங்கேயாவது ஒரு கர்மா அவங்க குடும்பத்துல இருக்கும், நடந்துடும். அதே மாதிரி மகர லக்கணத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நான் அந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்க சொல்லிடுவேன். பெருமாள் கோயிலில் போய் தத்து கொடுத்து வாங்கிருங்கடா. இந்த மகரத்துல எங்க உலகத்துல நாம வந்து பிறந்த அத்தனை பிறப்புகளும் ஆசைப்படுறது எந்த விதத்திலையும் தவறு இல்லை. அனைத்துக்கும் ஆசைப்படுன்னு நம்ம சொல்லலாம். இந்த 12 லக்கணத்துல பிறந்தவங்கள விதிவிலக்கான ஒரு லக்கணம் ராசி இருக்கு. அது எதுனா மகரம். இந்த மகர லக்கணத்துல பிறந்தவங்க நான் காலையில 8 மணிக்கு சாப்பிட்டுருவேன், நைட்டு 10 மணிக்கு தூங்கிடுவேன், வாழ்க்கையில சொன்னதா சரித்திரமே கிடையாது. அதே நேரத்தில் எந்த உயிரையும் எந்த ஒரு பொருளையும், அதாவது இது என்னுடைய பேனா, இது என்னுடைய வாட்ச் இப்படின்னு சொல்லவே கூடாது. அப்ப அதிகமான உயிர்கிட்ட வந்து ஆசையோ பாசமோ இவங்க வைக்கப்படாது. ஏன்னா இவங்க ஒரு கர்ம மென்மையை மட்டும்தான் வந்திருக்காங்க. அடுத்த ஜென்மா இவங்களுக்கு இல்லை. அப்ப இந்த ஜென்மால எல்லாமே இந்த கர்மாவில் இவங்களுக்கு என்ன செய்யறான் இறைவன், இவன் எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், என்ன ட்ரெஸ் உடுத்தணும், இவனுக்கு வாழ்க்கை துணை யாரை கொடுக்கணும், குழந்தைகளை எப்படி கொடுக்கணும்னு நம்ம தீர்மானிக்கல, இறைவன் தான் தீர்மானிக்கிறான். அப்ப மகரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்கணும்? யதார்த்தமாக இருக்க வேண்டும். யதார்த்தம்னா என்ன? நித்திய கடமை மட்டும். நீங்க மகரத்துல பிறந்தவங்க பாருங்க, அவங்க எந்த துறையில வேணாலும் இருக்கலாம், எந்த துறைக்கும் அவர்கள் தகுதியானவர்கள் தான். ஆனா எந்த துறையில் இருந்தாலும் அவர்களுக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தொழிலும் உத்தியோகம்தான். அவங்க அந்த துறை சார்ந்த நிலையில ஒரு நிபுணத்துவத்தில் இருப்பாங்க. நிபுணம் அதில் இன்வால்மெண்ட், கர்மால இன்வால்மெண்ட், அதை வச்சுதான் அவங்களுக்கு அடையாளமே. அப்படிப்பட்ட அந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக நிலையை கொடுக்கக்கூடியது மூணே மூணு கிரகம் தான். இங்கேயும் சனி, சுக்கிரன், புதன் வந்துடுறாங்க. அப்ப அந்த சனி, சுக்கிரன், புதன் அப்படின்னா இவங்க நம்ம சொல்லுவோம் இயற்கையில பிறப்புக்கு காரணம் பிரமா. ஏன்னா லபி அப்படின்ற விதி எழுதி வெளியே வந்துடுறோம் தாயோட கருவறையிலிருந்து. கடைசி காலத்துல நம்ம போய் சேரக்கூடிய இடம் வந்து ஈசனின் திருவடி. ஆனா வாழுகின்ற காலகட்டத்துல நம்மளை வாழ வைக்கிறதும் பாதுகாக்கிறதும் யாருன்னா பெருமாள். அப்ப இவர்களுக்கு பெருமாள் வழிபாடு உகந்ததா அப்படின்னா உகந்தது, நான் மறுக்கவே மாட்டேன், உகந்தது.
அப்ப பெருமாளுடைய அம்சத்துல எல்லா இடத்துக்கும் போகலாம். ஆனா இவர்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த சுக்கிரனை வந்து 5 10க்குள்ள யோகாதிபதியா அந்த பஞ்சமாதிபதி சுக்கிரன் தான் இங்க வர்றாரு. அப்ப மகரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாக வெள்ளிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போறது மிகப்பெரிய சிறப்பு. அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போகலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் வைகாசி மாசம் இப்ப இந்த திருமைச்சூர் லலிதாம்பிகா கோயில், ஏன்னா கும்பகோணம் பக்கத்துல திருமைச்சூர் லலிதாம்பிகா கோயில் இருக்கு, அங்க போகலாம். அதே மகரத்தில் பிறந்த பெண்களோ ஆண்களோ என்ன செய்யலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் நித்தமும் பாடலாம், லலிதா அஷ்டோத்திரம் பாடலாம். அப்ப அவங்க வீட்டுல இந்த லலிதா அஷ்டோத்திரத்தையும் கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் பாட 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 அப்பா அபரிமிதமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்துட்டு போயிரும். உலகத்துல கஷ்டம் நஷ்டம்ன்றது இயற்கையாக எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடிய அந்த அம்மன் வழிபாடு, அல்லது அவங்க வீட்டுல நித்தியம் படிக்கக்கூடிய அந்த கனகதாரா ஸ்தோத்திரமும் அந்த லலிதா அஷ்டோத்திரமும் அவங்களுக்கு வற்றாத ஜீவநிதியா அவங்க செல்வத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை விட என்னன்னா, மகரத்தில் பிறந்தவனுக்கு முதல் குழந்தை பிறந்த உடனே செல்வத்தின் கதவுகள் திறக்கப்படும். குழந்தையினுடைய நிலை அங்கிருந்தா இருக்கு. ஆனால் சனிக்கிழமை புதன்கிழமை மற்ற ஏதாவது இவங்க விருப்பப்பட்டு சனிக்கிழமை ஒரு கோயிலுக்கு போகணும், போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போங்க, புதன்கிழமை போங்க. ஆனா வெள்ளிக்கிழமையை பிரதானமா வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க கோயிலுக்கு போக போக அது உங்களை வழிநடத்தி செல்லும். ஆகையால் மகரத்தில் பிறந்தவனுக்கு இந்த உலகத்தில் எந்த உயிர் மீதும் பொருள் மீதும் பற்று இல்லாத நிலையில் நின்று கொண்டு தன்னுடைய கடமையை செய்பவனுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் அவனுக்கு சகல சௌபாக்கியங்களையும் காலத்துக்கு தக்கவாறு பருவத்துக்கு தக்கவாறு அவனுக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும். நல்ல ஆயுளோடு வாழுகின்ற உரிமையும் அந்த தகுதியும் இறை அருளும் பெற்றவர்கள் தான் மகரத்தில் பிறந்தவர்கள். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், நன்றி.